அன்பிற்கினிய Siva Ovn உறவுகளுக்கு அன்பான வணக்கம். காரமடை ஸ்ரீ விநாயகா வித்யாலயா பள்ளி நடத்திய தமிழ் புத்தாண்டு நிகழ்வில் மழலை பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட ஒரு அற்புத நிகழ்வை உங்கள் பார்வைக்கு பதிவேற்றம் செய்கிறேன். நிகழ்ச்சியில் பள்ளியினுடைய தாளாளரும் கல்வியாளருமான திரு சோமசுந்தரம் அவர்களும், பள்ளியினுடைய நிர்வாக அலுவலரும் கல்வியாளருமான திருமதி நிர்மலா தேவி சோமசுந்தரம் அவர்களும், பள்ளியில் புதுமையான பல்வேறு முயற்சிகளை புகுத்தி வருகிற பள்ளியினுடைய புதிய முதல்வர் டாக்டர் வித்யகுமார் அவர்களும், மழலை பள்ளி பிரிவு ஆசிரியர்கள் திருமதி ரஞ்சித் பிரியா அவர்களும், திருமதி அனிதா அவர்களும், திருமதி கவிதா அவர்களும், திருமதி சோனா அவர்களும், பள்ளியினுடைய மழலை பிரிவு மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தை மாணவிகள் நடத்தியது கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. அதேபோல மாணவர்களின் சிலம்பாட்ட மாதிரி ஆட்டமும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
தன்னன்னானீனம் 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 தன்னானே. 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 தன்னன்னானீனம்.